Hi friends, welcome to Sivi family vlog. இன்றைக்கி வந்துட்டு vlog இல்லை, ஸோ உங்ககிட்ட பேசலாம், இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணலாம் சொல்லி தான் வந்திருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு மே ஃபஸ்ட்டு. ஸோ அனைத்து உழைக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ வந்துட்டு கீப் ஆன் கோயிங், உழைச்சிட்டே இருங்க, அதுதான் நம்ம சொல்ல முடியும், அதுதான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். ஸோ நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்னா யாராவது ஒருத்தர் உழைச்சிட்டே தான் இருக்கணும். வெயில், மழை, புயல் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ உழைக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்துட்டு இன்ஃபர்மேஷன் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிவி நேச்சரில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் வாங்கிட்டு நல்ல ரிசல்ட் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றத கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிஸ்ட்டு கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் வாங்கிட்டு சாம்பிளாக கூட வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா கூட நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஏன்னா வாங்குகிற எல்லாருமே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூறு கிராம், நூறு எம்எல் இந்த மாதிரி சின்ன சோப்பு இந்த மாதிரி தான் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பல்க் பல்காக ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து வீடியோவில் வந்து இப்போ தான் நலுங்கு மாவு நான் அரைச்சேன் அப்படின்னு சொன்னால் அது அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. அடுத்த செட் வாங்கி ரெடியாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து நலுங்கு மாவு எப்போ ரெடி ஆகும் அப்படின்னு வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு வீடியோ மூலியமாகவும் சொல்கிறேன், நான் வாட்ஸ்அப்பில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன். ஸோ நலுங்கு மாவு, சத்து மாவு ரெண்டுமே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான பேட்ச் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க கீழே இருக்கிற நான் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நலுங்கு மாவு, சத்து மாவு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து கேட்குறவங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்லேயும் வந்து நிறைய சொல்லியிருக்கோம். வாட்ஸ்அப் மூலியமாகவும் சரி, நான் நம்ம வீடியோலேயும் வந்துட்டு அது எப்படி யூஸ் பண்ணணும், அதோடைய ரிசல்ட்ஸ் என்ன அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் கால் பண்ணால் கூட நான் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பெஸ்ட்டாக எங்களுக்கு நாங்கள் எப்படி பண்ணிப்போமோ, எப்படி யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் நான் பார்த்து பார்த்து ரெடி பண்ணுறேன். அதே போல் எதுவுமே வந்துட்டு பேக்கிங், அதை பேக் பண்ணி வைக்கிறது கிடையாது. ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்பப்போவே கொடுக்கறது. சத்து மாவுலேருந்து, நலுங்கு மாவுலேருந்து, மிளகாத்தூள் எல்லாமே. சோப்புலாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் தான். உங்களுக்கு என்ன மாதிரி சோப்பு வேணும், உங்கள் ஸ்கின்க்கு எந்த உங்கள் ஸ்கின் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நான் சோப்பு சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அதுவுமே வாங்கி ட்ரை பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா அதுவுமே நான் வந்துட்டு சோப்பாகவே ரெடி பண்ணி கொடுக்குறேன். எங்ககிட்ட முப்பத்தி மூணு வகை சோப்பு இருக்குது. அதுலேயே வந்துட்டு எனக்கு இது இந்த லிஸ்ட்லேயே இல்லாமல் வேறு ஒரு லிஸ்ட்டு, வேறு ஒரு நீங்கள் கொடுத்து இந்த சோப்பை எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னாலுமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கணும். ஸோ எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குது. நீங்கள் கேட்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் நாளாகவே வந்து வீடியோ வந்து கண்டினியூவாக போடணுன்றதுக்காகவே நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பட் வந்துட்டு ஏதாவது ஷார்ட்ஸாவது போடணுன்ட்டு ஷார்ட்ஸாவது போட்டுட்ருக்கேன். இப்போ கண் இனிமேல் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வரும், ஷார்ட்ஸும் வரும். இது வந்து உறுதிமொழியாகவே நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது என்னை தொடர்ந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள வந்து நம்ம டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாது. நான் டெய்லியுமே வந்துட்டு வீடியோ பார்த்துட்ருக்கேன், ஆனால் உங்கள் வீடியோ வந்து கண்டினியூவாக வரதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவே வந்து இனிமேல் ரெகுலராக வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அவங்களுக்காக அப்படின்னு கிடையாது, இந்த மாதிரி வந்துட்டு இன்றைக்கி ஒருத்தர் நாளைக்கு நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வீடியோஸ் போடணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோ போடாததுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ரீசன் சொல்லிட்டுருக்கேன். ஆனால் இந்த வாட்டி வந்துட்டு எப்படியாவது நான் ட்ரை பண்ணுறேன் போடணும்னு சொல்லிட்டு. ஆனால் என்னால் இந்த வாட்டி நிறைய போட முடியாமல் போயிடுச்சு. நெருங்கிய ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க. அது அத்தை வந்துட்டு அவங்க சேனலில் வீடியோ போட்டிருப்பாங்க, அதுக்காக இவங்க போயிருந்தாங்க. எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, என்னால் தனியாக வீடியோ எடுக்கவும் முடியல. இப்போ நான் எல்லா வீடியோ தனியாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். உடம்பு முடியாதப்ப என்னால் அது மெனக்கெட்டு அப்படி எடுத்து பண்ண முடியல. ஸோ அது ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆர்டர் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த பேக்கிங்கு, டிஸ்பேட்சு, கொரியர் போகிறது, ஸோ அந்த விஷயத்தில் வந்து நான் ரொம்ப நான் மட்டுமே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. நானும் குரு, அவங்க அவங்க அப்பாவும் யாதவ் மட்டும்தான் போனாங்க. ஸோ நானும் குருவுமே வந்து பேக் பண்ணி கொண்டு போய் கொடுக்கறது இந்த மாதிரி வந்து போக ஆரம்பித்ததால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ரெகுலராக வீடியோ வரும். அதுக்கப்புறம் நிறைய வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வேறு நடந்துக்கிட்டு இருக்கு அம்மா வீட்டில். ஸோ அது அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஃபங்க்ஷன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஃபங்க்ஷன்னா சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் தான். ஸோ அந்த அதையுமே வீடியோ எடுத்து போடணும்னு இருக்கேன். அதுவுமே வந்துட்டு நாளையிலேருந்து அது ஸ்டார்ட் ஆகிடும். அப்படி ரெகுலராக வந்துட்டு உங்களுக்கு vlog, அதுக்கப்புறம் ரீல்ஸு, ஷார்ட்ஸ், என்ன ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் வீடியோ எல்லாமே வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து நல்லா குக்கிங் வீடியோ எல்லாமே போட்டிருந்தீங்க. இப்போ அப்படியே வந்துட்டு என்ன சொல்கிறது, உங்களது வந்து ஒரு சுவாரஸ்யமாக இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலாக எனக்கே அது தெரியுது. ஏன்னா வந்து நம்ம வந்து எந்த வேலை செய்கிறோமோ அதை கரெக்டாக செய்யணும்ல. நான் ஒரு நாலஞ்சு வேலை செஞ்சுட்டு அஞ்சாவது வேலையை இதே வந்து சொல்லும்போது இருக்கிறதுல வச்சு அப்படியே போடுவோம் அப்படின்ற மாதிரி நான் கொண்டு போயிடுறேன். ஸோ அதனால தான் எனக்கே தெரியுது அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் வரும், ரெகுலராக ஷார்ட்ஸும் வரும், நம்மளுடைய ப்ராடக்ட்டுமே ரெகுலராக இருக்கும். கொரியர் டிலே ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக லீவ் அந்த மாதிரி விஷயத்தால டிலே ஆகும். மற்றபடி வந்துட்டு நீங்கள் சொல்கிறத வந்து ஸோ அந்த இந்த வா இன்றைக்கி சொல்கிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் டூ டேஸில் வந்து நான் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுவேன். ஸோ உங்கள் கைக்கில் எனக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் கை கிடைக்கிறது நாலுலேருந்து அஞ்சு நாள், அவ்வளோ நாள் அவ்வளோ நாள் ஆகாது. இருந்தாலுமே வந்துட்டு நான் சொல்கிறது ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகும் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே வந்துடும். அதே போல் நம்ம ப்ராடக்டை யூஸ் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. அதையுமே எடுத்து நான் கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அதுவுமே முடிய மாட்டேங்குது. எல்லாருமே நல்ல விதமான ரிசல்ட் தான் கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு வந்து இந்த நெகட்டிவாக சொல்லி வந்து ரொம்ப ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஒத்துக்காமல் பிடிக்காமல் இருக்கும்ல, அந்த மாதிரி நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் ரெகுலராக இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது. கல்யாணத்துக்குமே பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம நலுங்கு மாவு தான் யூஸ் பண்ணி ஃபேஸ் நல்லாவே இன்ஸ்டண்ட்டாகவே எனக்கு க்ளோ ஆயிருக்கு. அப்போ வந்துட்டு எனக்கு அந்த பியூட்டிஷியன்லாம் பா பண்ணும்போது உங்கள் ஸ்கின் நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க. ஸோ நலுங்கு மாவுலாம் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து டேர்ன் ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி டேர்னாகவே ஆகு ஆகிட்டே இருக்குது. எப்போ பார்த்தாலும் வெளியே போன உடனே டேர்ன் ஆகிடுது அப்படின்றவங்களாம் நீங்கள் அதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்தில் ஆகாது. அதாவது நம்ம வெயிலில் போனோம் அப்படின்னாலே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்ல, இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணும். இது டேரெக்டாகவே நான் யூஸ் பண்ணி வந்து ரியலைஸ் பண்ணது தான். ஸோ அதை தான் உங்ககிட்ட சொல்லிட்டுருக்கேன். ஸோ எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஏனோ தானோன்னு சொல்கிறதே கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது உங்களுக்கு ஏற்ற மாதிரி எனக்குமே நாங்கள் you use பண்ணுறதா உங்களுக்குமே நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அதனால் நம்ம ப்ராடக்டை வாங்கிட்டு அது எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்கள். சாம்பிள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வீடியோஸ் வரும். இது வர முடியல, இது போட முடியலன்னு சொல்கிறதுக்காக ஒரு வீடியோ நான் இதுதான் இதை இது அந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். திரும்பவும் வந்துட்டு உழைக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.